திருத்துறைப்பூண்டி வந்து கம்யூனிஸ்ட்.
இந்த திமுக ரொம்ப செல்வாக்கா இருக்காரு சார் அவரு.
ஆ
வரிசையா ஹோட்டலு, ஹாஸ்பிட்டலு அப்படின்னு பெரிய அளவுல செல்வாக்கா இருக்கிறார் அவரு.
ம் ம்
ஏகப்பட்ட சொத்து குவிச்சு வச்சிருக்கிறார் அவரு. செயல்பாடு கொஞ்சம் சரியா இல்லை, நம்ப நம்பகத்தன்மை இல்லாம போயிடுச்சு போல இருக்கு.
ஆமா ஆமா அவரு பழைய
இதனால இவங்க எம்பி தேர்தலையும் ஓட்டு அதிக ஓட்டு வாங்கி இப்போ இதை வச்சுதான் அவங்க வந்து எம்பி தொகுதி கேட்கறதுக்கான காரணமும் இதை வச்சுதான் கேட்கறாங்க போல இருக்கு.
ஆ ஆமா கான்ஸ்டன்டா இருக்கு. ஆமா.
இந்த
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்த மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.
angusam பார்வையாளருக்கு வணக்கம். தேர்தல் களம் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறோம். இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தல் களம் நிகழ்ச்சி நம்மோடு பேசுவதற்காக பேராசிரியர் நெடுஞ்செழியன் சார் வந்திருக்கிறார். வாங்க அவரோட பேசுவோம். வணக்கங்க சார்.
angusam நேயர்களுக்கு வணக்கம்.
ம்
tamilnadu சட்டமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு கள நிலவரம் என்ற இந்த நிகழ்ச்சியில இன்றைக்கு நாம பார்க்க இருக்கக்கூடிய மக்களவை தொகுதி நாகப்பட்டினம்.
ம்
இந்த நாகப்பட்டினத்துக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதிகள் நாகப்பட்டினம், கீழ்வேளூர் தனி, வேதாரண்யம், திருத்துறைப்பூண்டி தனி, திருவாரூர், நன்னிலம்.
ம் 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 ம்
இந்த ஆறு சட்டமன்ற தொகுதிகளில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தொகுதியில் பதிவான வாக்குகளின் விவரங்கள், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் இந்த சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்களையும் ஒப்பிட்டு பார்த்து நாம் வந்து யாருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் கள நிலவரம் வாய்ப்பாக இருக்குதுங்கிற தகவலை சொல்வதுதான் இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம்.
ம் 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 சரிங்க சார்.
இதுல குறிப்பிடத்தக்க செய்தி என்னன்னா, இந்த நாகப்பட்டினம் மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட வேதாரண்யம், நன்னிலம் இந்த ரெண்டு தொகுதியிலையும் அதிமுக லீடு எடுத்து வெற்றி பெற்றிருக்கிறாங்க.
ம் ம் ஓ சரிங்க சார், சரிங்க சார்.
அதுதான் குறிப்பிடத்தக்க செய்தி.
ம்
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணியின் சார்பில் cpi கட்சியை சேர்ந்த வை செல்வராஜ் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம்
வாக்கு பதிவுகளின் விவரங்கள்: cpi வை செல்வராஜ் நாலு லட்சத்தி அறுபத்தி ஐயாயிரம் வாக்குகள்.
ம் ம் ம்
அதிமுகவில் ஜி சுர்ஜித் சங்கர் ரெண்டு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாரு.
ம் ம்
நாம் தமிழர்ல கார்த்திகா ஒரு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
அவங்க தான் சார் வந்து இப்போ இந்த எம்பி தேர்தலில் சார் பிஜேபியை பின்னுக்கு தள்ளிட்டு மூணாவது இடத்துக்கு வந்திருக்கிறாங்க சார்.
ம் ஆமா வந்திருக்கிறாங்க.
இந்த இந்த இடத்த பொறுத்த வரைக்கும் இவங்க அந்த ஒரு தேசிய ஒரு எம்பி தேர்தலில் தேசிய கட்சி பிஜேபி வந்து இங்கே வந்து நாலாவது இடத்துக்கு போயிடுச்சு.
ஆமா. ம்
மூணாவது இடத்துக்குன்னு சொல்றதை விட கூட்டணியிலிருந்து இவங்க ஒரு இந்த நாம் தமிழர் கார்த்திகா வந்து ஒரு இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் சார், கோயம்புத்தூர்ல படித்தவங்க அவங்க.
ம் ஆஹா ம் ம் அப்புறம் பாஜகவில் எஸ்ஜிஎம் ரமேஷ் வந்து ஒரு லட்சத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ஆமாங்க சார், ஒரு நல்ல நல்ல ஸ்காலர் தான் சார் அவங்க. சொல்லுங்க சார். ம் ம்
திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் வந்து ரெண்டு லட்சத்தி பத் பத்தாயிரம் வாக்குகள்.
ம்
சட்டமன்ற வாரியாக பார்க்கிற போது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில அதிமுகவை சேர்ந்த ஆர் காமராஜ் வந்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம் ம். ம்.
இவர் மூன்றாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார்.
ஆமா.
திமுகவுல எஸ் ஜோதிராமன் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
அதிமுக பெற்ற வாக்குகள் ஒரு லட்சத்தி மூணாயிரம் வாக்குகள், திமுக தொண்ணூத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதிமூணாயிரம் வாக்குகள், அமமுக ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு திமுக அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் நன்னிலம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் cpi வந்து தொண்ணூத்தி மூணாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், பாஜக பதினெட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம். ம்.
அதிமுக பாஜக கூட்டணிகள் இணைந்து பெற்ற வாக்குகள் எழுபத்தி ஐயாயிரம் வாக்குகள்.
ம். ம்.
திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் பதினெட்டாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
முன்னாள் அமைச்சராக இருந்த ஆர் காமராஜ் உணவுத்துறை அமைச்சர் அவரு இந்த திமுக ரொம்ப செல்வாக்கா இருக்காரு சார்.
ஆமா.
அவரு வரிசையா ஹோட்டலு ஹாஸ்பிட்டலு அப்படின்னு பெரிய அளவுல செல்வாக்கா இருக்கிறாரு அவரு. ஏகப்பட்ட சொத்து குவிச்சு வச்சிருக்கிறாரு அவரு. நிறைய வழக்குகள் அவர் மேல வரதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஆனா திமுக நடக்க வாய்ப்பு இல்லைங்க சார். அது அது அந்த மாதிரியான ஒரு சூழல் இருக்குது. ஆனா கம்மியான இங்க அமமுக வந்து ரெண்டாயிரம் ஓட்டு வாங்கியிருக்கிறாங்க. நாலாயிரம் ஓட்டுல தான் ஒரு லீடிங்.
ஆமா.
மற்ற இடத்துலலாம் அந்த அமைச்சராக இருந்தவங்க நிறைய ஓட்டுல ஜெயிச்சிருக்காங்க, இவர் கம்மியா தான் இருக்கிறாரு. ஆனா இந்த முறை எம்பி தேர்தலில் வந்து பதினெட்டாயிரம் ஓட்டு வந்து
திமுக கூட்டணி
முன்னணி முன்னே இருக்கிறாங்க. அடுத்த முறைலாம் அவருக்கு கொஞ்சம் டஃப் தான் இருக்கு.
டஃப் தான் இருக்கு. அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல் நன்னிலம் தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
திருச்சி வரைக்கும் சொத்து வாங்கியிருக்காங்க சார் அந்த காமராஜ் சொல்றாங்க. ஆமாங்க சார். சரிங்க சார், சரிங்க சார்.
அடுத்த திருவாரூர் சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுகவுல கே பூண்டி கலைவாணன் வெற்றி பெற்றிருக்கிறாரு. இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார். அதிமுக ஏ என் ஆர் பன்னீர்செல்வம் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. இங்கு திமுக ஒரு லட்சத்தி எட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக ஐம்பத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. நாம் தமிழர் இருபத்தி ஆறாயிரம் வாக்குகள், மக்கள் நீதி மய்யம் நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. இங்கு திமுக கூட்டணி சட்டமன்ற தேர்தலில் ஐம்பத்தி ஓராயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திருவாரூர் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரங்கள்: cpi தொண்ணூத்தி எட்டாயிரம் வாக்குகள், அதிமுக நாற்பத்தி மூணாயிரம் வாக்குகள், பாஜக பத்தொன்பதாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் இருபத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் வாங்க வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள் வருது என்று சொன்னாலும் கூட மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
சரிங்க.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருவாரூர் தொகுதியில திமுக கூட்டணிக்கு வெற்றி வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது. அடுத்த தொகுதி நாகப்பட்டினம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நாகப்பட்டினம் சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணியில விசிகாவில் ஆளூர் சானவாஸ் வெற்றி பெற்றிருக்கிறாரு. அதிமுகவில் தங்க கதிரவன் தோல்வி அடைந்திருக்கிறாரு. இங்கு வாக்குப்பதிவு விவரங்கள் பார்த்தோம்னா விசிகா அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக ஐம்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அமமுக மூன்றாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
சட்டமன்ற தேர்தலில் திமுக கூட்டணி ஏழாயிரம் வாக்குகள் கூடுதல் கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் நாகப்பட்டினம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம் cpi அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக முப்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
பாஜக பனிரெண்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதினாறாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் இணைந்து பெற்ற வாக்குகள் நாற்பத்தி ஆறாயிரம் வாக்குகள்.
ம்.
ஆஹ் மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் இருபதாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். ம்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் நாகப்பட்டினம் ஆஹ், தொகுதியில திமுக கூட்டணிக்கு மீண்டும் வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
ம். தெரிவிக்குது. ம்.
வேதாரண்யம் அஹ், சட்டமன்ற தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு சட்டமன்ற தேர்தலில் அதிமுகவின் சார்பில் ஓ எஸ் மணியன் வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ஒரு மிக முக்கியமான ஒரு மிக முக்கியமான ஆள் சார் அவர்.
இ- இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றிருக்கிறார்.
இவர் தான் இவரு நம்ம மணிசங்கர் ஐயரை வந்து ஸ்டேஜ்லயே வச்சு கிறங்கி இறங்கணும்னு வச்சு செஞ்சவர் சார் அவரு. கொஞ்சம் ஒரு அடாவடியான ஆட்கள் கூட.
ம்.
ஆனா இந்த திமுக சார்பான அந்த வேதரத்துல வந்து ஏற்கனவே mla இருந்தவர் தானே சார் அவரு.
ஏற்கனவே mla வந்து பிஜேபி போயிட்டு திரும்பி திமுக வந்து ஒரு ஆமா.
அதனாலதான் இந்த அடி வாங்கியிருக்காரு சார். அவர் வேற வழி இல்லாம.
ஆமா.
ம்.
திமுகவுல எஸ் கே வேதரத்தினம் தோல்வி அடைஞ்சிருக்கிறாரு. அதிமுக எழுபத்தி எட்டாயிரம் வாக்குகள், ஆஹ் திமுக அறுபத்தி ஆறாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் ஒன்பதாயிரம் வாக்குகள், அமமுக ஆயிரத்தி இருநூத்தி நாற்பத்தி எட்டு வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
இங்கு அதிமுக கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் பனிரெண்டாயிரம் வாக்குகள்.
ம். ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியில பதிவான வாக்குகள் cpi ஐம்பத்தி ஐயாயிரம் வாக்குகள், அதிமுக நாற்பத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், பாஜக பத்தொன்பதாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் இருபத்தி ஓராயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம். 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 ம்.
தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் வாங்கிய வாக்குகள் இணைத்து பார்த்தோம்னா அறுபத்தி ஓராயிரம் வாக்குகள் ஆஹ் என்று சொல்றோம்.
ம்.
இங்க வந்து அதிமுக ஆஹ் கூட்டணி கூடுதலாக பெற்ற வாக்குகள் ஆறாயிரம் வாக்குகள்.
எம்பி தேர்தலையும் ஆறாயிரம் ஓட்டு கூட வாங்கியிருக்காங்க.
ஆமா.
இப்போ வேதரத்னத்தோட செயல்பாடு கொஞ்சம் சரியா இல்ல, நம்ப நம்பகத்தன்மை இல்லாம் போயிடுச்சு போல இருக்கு.
ஆமா. அவரு பழைய திமுக காரரு, அதனால அந்த மரியாதைக்காக அவருக்கு வந்து அஹ், சீட்டு கொடுத்துக்கிட்டு இருக்காங்க.
ஆ. ம். ம். இருந்தாலும் அவரு ஆ, சரிங்க சார், சரிங்க சார்.
அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் வேதாரண்யம் தொகுதியில் அதிமுக கூட்டணி அஹ், மீண்டும் வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் நமக்கு தெரிவிக்குது.
தெரியுது. ம்.
அடுத்து திருத்துறைப்பூண்டி தனி தொகுதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு சட்டமன்ற தேர்தலில் இந்த தொகுதியில cpi சேர்ந்த கா மாரிமுத்து வெற்றி பெற்றிருக்கிறாரு.
ம்.
அதிமுகவுல சி சுரேஷ்குமார் தோல்வி அடைந்திருக்கிறாரு.
ம்.
இங்கு திமுக கூட்டணி தொண்ணூத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
நாம் தமிழர் பதினையாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
அதிமுக மூன்றாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க.
ம்.
இங்கு தி திமுக கூட்டணி முப்பதாயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்றிருக்கிறாங்க.
எனக்கு தெரிஞ்ச ஒரு திமுக கூட்டணி கட்சியில இருக்கிற ஒரு கூட்டணி கட்சி ஒரு நல்ல டிஃபரன்ஸ் வாங்கினது இங்கே தான்
சார். திருத்துறைப்பூண்டி வந்து கம்யூனிஸ்ட் கோட்டை சார்.
அதுதான் சார், அதான் அவங்க வந்து கரெக்டா வச்சிருக்காங்க தொகுதியை.
வச்சிருக்காங்க.
நான் ஏன் அதை சொல்றேன்னா சார், அந்த ஒரு கூட்டணி கட்சியில இருந்து நிறைய கூட்டணி கட்சிகளை ஜெயிக்கிறதுக்கு கொஞ்சம் சிரமப்படுவாங்களா சார். ஆனா இந்த கூட்டணி கட்சி இந்த இடத்துல வந்து கடைசியா அவங்க தான் ஜெயிக்கிறாங்க அப்ப தொகுதியை சரியா வச்சிருக்காங்க.
ஜெயிக்கிறாங்க. திமுக கூட்டணியில நின்னாலும் வெற்றி பெறுவாங்க, அதிமுக கூட்டணியில நின்னாலும் cpi வெற்றி
பெறுவாங்க. அப்ப அது அது ஒரு அதுதானே சார் ஒரு தனித்தன்மையான இடம்னு சொல்றாங்க. சரிங்க சார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் திருத்துறைப்பூண்டி தனி தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: cpi எண்பத்தி ஏழாயிரம் வாக்குகள், அதிமுக முப்பத்தி ஆறாயிரம் வாக்குகள், பாஜக பதினெட்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் இருபத்தி மூணாயிரம் வாக்குகள். தனித்து நின்ற அதிமுகவும் பாஜகவும் வாங்கிய வாக்குகள் இணைத்து பார்த்தோம்னா ஐம்பத்தி நாலாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. மக்களவை தேர்தலில் திமுக கூட்டணி இங்கு அதிகம் பெற்ற வாக்கு முப்பத்தி மூணாயிரம் வாக்குகள்.
அப்ப இந்த ஒரு தொகுதியோட வெற்றி பாருங்க, எம்பி தேர்தலையும் ஓட்டு அதிக ஓட்டு.
ஆமா,
இப்ப இதை வச்சு வந்து எம்பி தொகுதி கேட்கறதுக்கான காரணமும் இதை வச்சுதான் கேட்கறாங்க போல இருக்கு. இந்த ஓட்டு இங்க முப்பத்தி மூவாயிரம் ஓட்டு கூடுதலா அவங்க வாங்கி கொடுத்துருக்காங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திருத்துறைப்பூண்டி தனி தொகுதியில திமுக கூட்டணிக்கு மீண்டும் வெற்றி வாய்ப்பு உள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது. அடுத்த தொகுதி கீழ்வேலூர் தனி தொகுதி. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு கீழ்வேலூர் சட்டமன்ற தொகுதியில cpm ல வந்து விபி நாகை மாலி வெற்றி பெறுறாரு. பாமகவுல வந்து அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளர் வடிவேல் ராவணன் தோல்வி அடைகிறார். இங்கு வாக்குப்பதிவின் விவரங்கள்: திமுக கூட்டணி அறுபத்தி ஏழாயிரம் வாக்குகள், அதிமுக கூட்டணி ஐம்பதாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினையாயிரம் வாக்குகள், அமமுக ரெண்டாயிரம் வாக்குகள் வாங்குறாங்க. திமுக கூட்டணி பதினேழாயிரம் வாக்குகள் வந்து கூடுதலா வாங்கியிருக்கிறாங்க.
நல்ல ஓட்டு தாங்க சார்.
ஆமா, பதினேழாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவை தேர்தலில் கீழ்வேலூர் தனி தொகுதியில பதிவான வாக்குகளின் விவரம்: சி cpi அறுபத்தி ரெண்டாயிரம் வாக்குகள், அதிமுக முப்பத்தி ஒன்பதாயிரம் வாக்குகள், பாஜக பன்னிரெண்டாயிரம் வாக்குகள், நாம் தமிழர் பதினெட்டாயிரம் வாக்குகள் வாங்கியிருக்கிறாங்க. அதிமுக பாஜக வாங்கிய வாக்குகளை இணைத்து பார்த்தோம்னா அது ஐம்பத்தி ஓராயிரம் வாக்குகள் வருது. அதுல திமுக கூட்டணி மக்களவை தேர்தலில் பதினோராயிரம் வாக்குகள் கூடுதலாக பெற்று இருக்கிறாங்க.
நல்ல லீடிங்.
ஆமா, அதனால ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டமன்ற தேர்தலில் கீழ்வேளூர் தனி தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்புள்ளதாக கள நிலவரம் தெரிவிக்குது. நாகப்பட்டினம் மக்களவைக்கு உட்பட்ட நன்னிலம், திருவாரூர், நாகப்பட்டினம், திருத்துறைப்பூண்டி தனி, கீழ்வேளூர் தனி ஆகிய ஐந்து சட்டமன்ற தொகுதியில திமுக கூட்டணி வெற்றி வாய்ப்புள்ள வெற்றி பெற வாய்ப்புள்ளதாக நமக்கு கள நிலவரம் தெரிவிக்கிறாங்க தெரிவிக்குது. வேதாரண்யம் சட்டமன்ற தொகுதியில அதிமுக கூட்டணி வெற்றி பெறுவதற்கு வாய்ப்பு இருப்பதாக கள நிலவரம் தெரிவிக்குது.
சரிங்க சார், ஓகே.
மீண்டும் இன்னொரு மக்களவை தொகுதிக்கு உட்பட்ட ஆறு சட்டமன்ற தொகுதியில் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது என்பதை பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
அரசியல், புலனாய்வு, சினிமா, ஆன்மீகம், இலக்கியம், மருத்துவம், வணிகம், மோசடி என எல்லா தகவல்களுடன் தமிழகத்தின் மையப்பகுதியில் இருந்து மாதம் இருமுறை வெளியாகும் நம் angusam இதழ் உங்கள் இல்லம் தேடி வர ஆண்டு சந்தா ரூபாய் ஐநூறு மட்டுமே. தொடர்பு எண் ஒன்பது நான்கு எட்டு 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 நான்கு இரண்டு பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து. angusam செய்தி, மக்களுக்கான செய்தி.